இன்றைய மாணவ சமுதாயத்தின் எதிர்காலத்தை திசை திருப்புவது பணமா, படிப்பா, பாசமா, இல்ல நட்பா அப்படின்னு தலைப்பு.
அன்னைக்கு ஒரு மாணவன் தப்பு பண்ணான். தீபாவளிக்கு முதல் நாள் வகுப்பறையில பட்டாசு வெடிச்சிட்டாங்க. மேனேஜ்மெண்ட் சும்மா விடுவாங்களா? டிசியை கொடுத்து வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த நிலைமையில நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து, நீ கவலைப்படாதடா, உன்னோட வாழ்க்கையை நாங்க திசை திருப்போம்னு சொல்லிட்டு அந்த மேனேஜ்மெண்ட்டை ஸ்ட்ரைக் பண்ணாங்கய்யா. ஸ்ட்ரைக் பண்ணி இவன் பண்ண தப்பு தான், ஆனா ஒரே ஒரு முறை சான்ஸ் கொடுங்கன்னு அன்னைக்கு கெஞ்சினது நண்பர்கள் தான். இன்னைக்கு அவன் 92% எடுத்து அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிறான்னு அங்க நிக்குது என் நட்பு.
ம்.
எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம வர்றதுக்கு பேர் தான் நட்பு. தாராபுரத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழை குடும்பத்துல பிறந்தவ, அவளுக்கு ரொம்ப ஆசைப்பட்டான், நம்ம நண்பர்கள் மாதிரி நம்மளும் படிக்கணும்னு. காலேஜ்லயும் சேர்ந்தாங்க. அப்ப என்ன நினைச்சுன்னா ஃபர்ஸ்ட் செம்மு கட்டியாச்சு, படிச்சுட்டான். அடுத்து ரெண்டாவது வருஷத்துல அவங்க குடும்பத்துல சொல்லிட்டாங்க, வீட்டுல வசதி இல்லை, இதோட நீ படிப்பை முடிச்சுக்க அப்படின்னு. ஆனா தோழியோட ஒவ்வொரு அசைவையும் கண்டுபிடிக்கிறதாங்க நட்பு. அவ சொல்லாம இருந்தாலும் இதுதான் அவளோட சூழ்நிலைன்னு கண்டுபிடிச்சி கவர்மெண்ட்ல ஸ்காலர்ஷிப்னு கொடுப்பாங்க. அந்த கிளாஸ்ல இருக்கிற எல்லா மாணவர்களோட ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டையும் வீட்டுக்கே சொல்லாம அந்த பைசாவை அவளுக்கு கொடுத்து செமஸ்டர் படிக்க வச்சாங்க. இன்னைக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை பார்க்குறாங்கன்னா அங்க இருக்குது என் நட்பு. அந்த நட்பு தான் இன்னைக்கு ஒவ்வொரு மாணவனையும் சாதனையாளன் ஆக்கிட்டு இருக்கு.
Good good good. ம்.
உயிரே காப்பான் தோழன்னு சொல்லுவாங்க. எங்க காலேஜ்ல பிபிஎம் 2ஆம் ஆண்டு படிக்கும் மாணவன், படிப்புல திறமசாலி, விளையாட்டுல அவனை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. இப்படி போயிட்டு இருந்த அவனோட வாழ்க்கை திடீர்னு ஒரு சோகம். என்ன தெரியுமா? 2 கிட்னியும் பழுதடைஞ்சு உயிர் போற நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. அந்த சூழ்நிலையில அவங்க நண்பர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க, என்னோட தோழனை நாங்க காப்பாத்துவோம்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கிளாஸ்லயும் அவனுக்கு ஆப்ரேஷனுக்கு தேவையான அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி இன்னைக்கு உயிரையும் காப்பாத்திருக்காங்க. அங்க நிக்குது என் நட்பு.
அந்த பையனுக்கு யார் கிட்னி கொடுத்தா?
அவங்க அம்மா கொடுத்துருக்காங்கய்யா.
அம்மா தானே கொடுத்தாங்க. பாசம் தானே ஜெயிச்சிருக்கு தானே.
நீங்க சொல்லலாம் அங்க பாசம் தான் நிக்குதுன்னு. அவங்க அம்மா கிட்னியை கொடுக்க முன் வர்றதுக்கு முன்னாடி நாங்க காப்பாத்தோன்னு ஒரு மனசு சொன்னாங்க பாருங்க. அந்த நல்ல மனசு நண்பர்கள் மட்டும்தான் வரும்.
இந்து மதம் என்ன சொல்லுது அப்படின்னா, தான் மட்டும் வாழணும்னு நினைக்கிறது ஆசை, நீயும் உன் கூட இருக்கவங்களும் வாழணும்னு நினைக்கிறது தான் பாசங்குது. அதே நம்ம கிறிஸ்டின் மதத்தை எடுத்துக்கலாம் சார். அவங்க என்ன சொல்றாங்க? உன்னை நேசிப்பது போல் அயலானையும் நேசின்னு சொல்றாங்க. முஸ்லீம் மதம் என்ன சொல்லுது? பிறப்பும் இறப்பும் ஒரு முறைதான், நீ பிறக்கின்ற பிறவியில் அனைவரையும் சகோதரனாக கருது, அப்பொழுதுதான் உன் இறப்பு பிறப்புக்கு சமமாக இருக்கும்னு சொல்றாங்க சார். மனமில்லையே மலருக்கு மதிப்பில்லை, நீர் இல்லையே நிலத்திற்கு மதிப்பில்லை, உரம் இல்லையே மண்ணிற்கு மதிப்பில்லை, அதே போலத்தான் பாசம் இல்லையே மனிதருக்கு மதிப்பில்லை.
ஃபர்ஸ்ட் எல்லாம் +1 +2 முடிச்சிட்டாலே பா +1 +2 முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
பெரிய படிப்பு,
பெரிய படிப்புன்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா பட்டப்படிப்பு படித்தவர்கள் தான் படித்தவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கல்வித்தரம் இப்ப முன்னேறிட்டு இருக்குது சார். ஒரு ஸ்கூலுன்னு எடுத்துட்டீங்கன்னா அங்க வந்து ஏட்டு கல்வியை மட்டும் அவங்க சொல்லி கொடுக்கறது இல்லை. எங்க ஸ்கூல்னு எடுத்துக்கோங்க சார், RSP, echo club, சாரண சாரணி இயக்கம் எல்லாம் இருக்குதுங்க சார்.
அந்த மாதிரி பீரியட் வந்ததுன்னா எக்ஸ்ட்ரா கிளாஸ்ன்னு எடுத்துக்கிறாங்களா இல்லையா?
இல்லைங்க சார், அதுக்குன்னு தனி பீரியட் வச்சு நடத்திட்டு இருக்காங்க சார். இப்போ எங்க ஸ்கூல்ல
நடத்துனாங்கன்னா உங்க ஸ்கூலை நிச்சயமா பாராட்டணும்.
இந்தியாவில் வந்து படிச்சவங்க 73.5% பேர் இருக்காங்க சார். தமிழ்நாட்டில் 65.38% இருக்காங்க சார். அதுல ஆண்கள்னு பார்த்துட்டீங்கன்னா 82.4%, பெண்கள்னு பார்த்துட்டீங்கன்னா 64.4%. ஒன்று வேணாங்க சார், +2 10th result எடுத்துக்கோங்க சார். யாருங்க சார் ஃபர்ஸ்ட் வரா?
கேர்ள்ஸ்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் அப்படிங்கிறவங்க எப்படி வேணாலும் முன்னேறிடுவாங்க சார். ஆனா தங்களை தங்களை வெளிக்காட்டக்கூடியது பெண்களுக்கு படிப்பு தான் சார்.
ஆண்கள் எப்படி வேணாலும் பழிச்சிக்கலாம், ஆனால் பெண்கள் இன்னைக்கு முன்னேறி வரணும்னா அதுக்கு படிப்பு மட்டும்தான் அடிப்படையான விஷயம்.
முக்கியமான காரணமா இருக்கு சார். ஃபர்ஸ்ட் எல்லாம் பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவி அப்படின்னு வந்தாங்க சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா IAS IPS ஆனாங்க சார். அது மட்டுமாங்க சார் விட்டாங்க, உலகத்துல சாதித்தது பத்தாதுன்னு சொல்லி ஸ்பேஸுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க சார். இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க சார்? அந்த படிப்புங்க சார்.
எங்கள் அம்மாவை எடுத்துட்டிங்கன்னாங்க சார், அவ்வளோவா ஒன்றும் படிக்கலைங்க. எங்கள் அப்பா வந்து வேறு பிஸ்னஸ், எங்கள் அம்மா வந்து விவசாயம். எங்கள் அம்மா வீட்டில் அப்படி இருந்தும் எங்கள் அப்பா பாசத்தோட இப்படி பண்ணுமா இப்படி பண்ணுமான்னு சொல்லி தரணுங்காட்டா எங்கள் அப்பா இல்லாத சமயத்துலையும் எங்கள் அம்மா அந்த தொழில் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க சார். அப்போ அங்கே வந்தது எங்கள் பாசம் தானே. பாசங்கிறது அந்த தாய், நட்பு, பணம், படிப்பு இதெல்லாம் தான் குழந்தை. கலைவாணி நீ தான் எந்திரிங்க கொஞ்சம். இந்திய படித்த மாணவர்களை பில்கேட்ஸ் விரும்புகிறாருன்னு ஓகே ஒத்துக்கிறேன். நான் உலக நாடுகள்லையே எந்த நாட்டில் அதிக சதவீதம் பெற்றோர் தங்க பெற்ற குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க?
இந்தியாவில்.
அந்த இந்திய தாய்ப்பால் தான் உங்க பில்கேட்ஸ் இவ கேட்டிருக்குது.
அதே இந்திய தாய்ப்பால் தான்.
பில்கேட்ஸ் மட்டும் நம்ம இந்தியர்களை விரும்புறது இல்லைங்க. உலகத்துல இருக்கிற அத்தனை தனியார் அரசு மருத்துவமனைகள் எல்லாரும் இந்திய செவிலியர்கள் அவங்களத்தான் விரும்புறாங்க.
Staff nurse.
எல்லாரும் படிச்சிருக்காங்க. இங்க கொடுக்குற பாசம் தான் அங்க இருக்கிற பேஷண்ட்டை கியூர் பண்ணுதுங்க.
Good, best point.
அதே இந்தியாவிலலாம் ஒவ்வொரு மாணவனுக்கும் கல்வி தேவைன்னு சொல்லி இலவச கல்வியை அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு தாயும் தன்னோட குழந்தைய 3.5 வயசுல கொண்டே கையை பிடிச்சி கொண்டே பள்ளிக்கூடத்துல கொண்டே விடுறாங்க. எதுக்கு? தன்னோட பையனுக்கும் சரி பிள்ளைக்கும் சரி படிப்பு வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக.
தேங்க்ஸ்ங்க, உங்க வாயிலிருந்தே வந்துருச்சு. 3.5 வயசுல உங்களை கொண்டு போய் பள்ளியில விட்டது எங்க பெற்றோர். அப்ப அங்க பாசம் தான் முதல் அடிப்படையா இருக்கு.
அதே 30 வயசுல நீங்க அதே பெத்தவங்களை கொண்டு போய் ஏன் முதியோர் இல்லத்துல விடுறீங்க?
முதியோர் இல்லத்துல வேறங்க எத்தனை பேரு?
முதியோர் இல்லங்களும் அனாதை இல்லங்களும் அமைக்கப்படுது இல்லைன்னு நான் சொல்லலை. அங்கும் பாசத்தின் அடிப்படை தான் அங்கே முதல்ல.
பெத்த பையன்கிட்ட இல்லாத பாசம் ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட அவங்களுக்கு கிடைக்கிறப்ப 10 மாசம் உன்னை பெத்து வளர்த்து தான் ரத்தத்தை தாய்ப்பால குடுக்கறாங்களே, அதுக்கு நீங்க காட்டுற நன்றி இதுதானா?
பாண்டியனா உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு. ஆனால் இந்த பாண்டியன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தான் தெரியுங்களா ஐயா? எட்டாவது வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தேன் ஐயா. என் பக்கத்தில் உட்காந்துருந்த மாணவன் எந்திரிச்சு ஓடுறப்போ அவனோட வலது முழங்கால் வந்து என்னோட தலையின் இந்த பின்புற பகுதியில் பட்டுருச்சுங்கய்யா. எனக்கு அன்கான்சியஸ், அதாவது மென்டல் கண்டிஷன். எங்கள் அம்மாவை தவிர வேற எந்த விஷயமும் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு வருஷம் மென்டலாக இருந்தேன் ஐயா. அங்கே எங்கள் அம்மா எனக்கு ஒவ்வொரு நாளும் உணவு கொடுக்கும்போது இவர் நம்ம அப்பாயா, இவர் நம்ம அக்கா தம்பி, இதை புரிஞ்சுக்கோயான்னு சொல்லி சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிறது ரெண்டாவது விஷயம். அங்கே என்னை புரிய வச்சது என் தாய் என் மீது கொண்ட பாசம் ஐயா, என் தாய் என் மீது கொண்ட பாசம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த சமுதாயம் முட்டாள் சமுதாயம், படிக்கலைன்னா மதிக்காதியா அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க. போனேன் நானா பெருசாக ஒன்றும் கழிச்சிடலைங்கய்யா. தமிழில் 35 மார்க் எடுத்தேன். வேற எந்த சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆகலை. எங்கள் அம்மா அதே போல் வீட்டுக்கு வந்தாலும் யார்கிட்டையும் பேச மாட்டேன். தனியாக போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு நானே அழுகிறது, எனக்கு நானே பேசுறது, இது தொடர்கதையாகவே இருந்துச்சு. எங்கள் அம்மா 4 பிள்ளைகளை போல என் பிள்ளையும் இல்லையேன்னு சாமிக்கிட்ட வருத்தப்பட்டாங்க. அம்மா அப்பாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்காம நாம் ஏன் இந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை 2 மாத்திரை இல்லைங்கய்யா, 150 மாத்திரைகளை தூக்கி சாப்பிட்டுட்டு நைட்டோட நைட்டாக படுத்துட்டேன் ஐயா. ராஜபாளையத்திலே பெரிய டாக்டரான். அவர் என்ன சொன்னாருங்க தெரியுங்களா? மனுஷனை கொண்டாந்து காப்பாத்தினா காப்பாற்றலாம், செத்து போன பணத்தை கொண்டாந்து காப்பாத்தினா எப்படியா காப்பாத்தணும்னு ஒரு தாய்கிட்ட கேட்டால் அந்த தாய் உள்ள எப்படியா துடிச்சிருக்கோம்.
எங்கள் அம்மா என் பிள்ளைய காப்பாற்றுன்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து சேர்த்தாங்கய்யா. 4 நாள் அன்கான்சியஸ், எதுவுமே சொல்ல முடியாதுன்னுட்டாங்க. எங்கள் அப்பா போய் சோறில் முட்டிக்கிட்டு அழுதுருக்கிறாருயா. கடவுளே என் உயிரை எடுத்துக்கோ, என் புள்ள உயிரை காப்பாற்றுன்னு எங்கள் அப்பா சொன்னாங்கய்யா. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஒன்றும் சும்மா இல்லைங்கய்யா. எங்கள் ஊர் பெருமாள் கோயில், அந்த கோயிலை சுற்றி அங்க பிரதர்சனம் பண்ணி மண் சோறு சாப்பிட்டு எல்லாத்துக்கும் மேலே 2 கையிலையும் கற்பூரம் ஏந்திக்கிட்டு அந்த கோயிலை 25 நாளும் முட்டி போட்டு சுற்றி வந்தாங்க ஐயா. ரத்தம் சொட்ட சொட்ட முட்டி போட்டு சுற்றி வந்தாங்க ஐயா. உங்களுக்கெல்லாம் அம்மா ஒரு தடவை தான் உயிர் கொடுத்துருப்பாங்க. என்னை பெத்த தாய் எனக்கு 2 தடவை உயிர் கொடுத்துருக்காங்க ஐயா. 2 தடவை உயிர் கொடுத்துருக்காங்க.
சூப்பர். எந்த சப்ஜெக்ட்டுமே வரலன்னு சொன்னீங்கல்ல, இப்போ +2ல் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க?
ஆமாங்க ஐயா. +2ல காமர்ஸ் செண்டத்தோட 1053 மார்க் எடுத்தேன் ஐயா.
நீங்கள் 1053 மார்க் எடுத்தது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமையா, அறிவா, அந்த நம்பிக்கையா?
என்னைக்கு நான் சூசைட் அட்டன் பண்ணனோ அன்னைக்கு செத்தது பாண்டியன் இல்லையா, நீங்க சொன்ன எங்குள்ள இருந்த திறமை, அறிவு, தன்னம்பிக்கையா. ஆனா இன்னைக்கு என்னை இங்க கொண்டாந்து நிப்பாட்டிருக்குன்னா அது என் தாய் தந்தையர் என் மீது கொண்ட பாசம். நான் நொண்டியாயி மொடமானாலும் பரவாயில்லடா, உன்னைய படிக்க வச்சு உன்னை பெரிய ஆளாக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னைக்கும் தினம் போய் தெருவில் பூத்து என்னை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க ஐயா. இவ்வளவும் செஞ்ச எங்க அம்மா, நீ படிச்சு நல்ல நிலைக்கு வந்து சம்பாதிச்சேனா இந்த நொண்டிய ஒரு மூலையில வச்சு ஒருவேளை சோறு ஓட மாட்டேன்னு கேட்டாங்க ஐயா. இந்த நிமிஷம் கடவுள் என்கிட்ட வந்தாக்க அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா என் தாய் தந்தையரின் பாதங்களை நோக விடாமல் பார்க்கும் செருப்பா இருக்கணும் தான் ஐயா கேட்பேன், செருப்பா இருக்கணும் தான் கேட்பேன்.
இப்படிப்பட்ட தாய்மார்களை இந்த உலகத்திற்கு நாம் அறிமுகம் செய்ய வேண்டும். அந்த தாயை மேடைக்கு அழைக்கிறேன்.
தன் வயிற பட்டினி போட்டு என் உயிரை வளர்த்தவளே. நோயாலே நான் படுத்தா நோம்பிருக்கும் ஆத்தா.
அவங்க வர்றதை பார்த்தோன்னா அத்தனை கூட்டமும் தானா எழுந்து கைதட்டுன்னா அத்தனை பேருக்கும் பாசம் இருக்கு. இங்கே இரண்டு கையிலையும் சூடனை ஏந்தி கொண்டு கோயிலில் இருந்திருக்கிறாள், அங்க பிரதர்சனம் செய்திருக்கிறாள். அதெல்லாமல் இரண்டு முட்டிகளாலும் நடந்து நடந்து சென்று அந்த முட்டியிலிருந்து ரத்தம் வந்து நடக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கிறாள். இத்தனை எதற்கு? தன் பிள்ளை படித்து தானாக வாழ்வதற்கு ஒரு வழியை தேடிக்கொள்ள வேண்டும், எங்களை நம்பி இருக்கக்கூடாது என்ற நல்ல உள்ளத்திலே செய்திருக்கிறார்கள்.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை நினையாது உயர்வில்லையே.